வணக்கம். ஒரு நாட்டோட ஹெல்த் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது அந்த நாட்டோட இதயம் மாதிரி. இப்ப நினைச்சு பாருங்க, அந்த இதயத்துக்கே ஒரு பெரிய டெக்னாலஜி சர்ஜரி நடந்தா எப்படி இருக்கும்? அதுதான் இப்போ பிரிட்டன்ல நடக்க போகுது. அவங்களோட தேசிய சுகாதார சேவை, அதாவது N H S, ஒரு பெரிய டிஜிட்டல் மேக் ஓவருக்கு தயாராகிட்டு இருக்கு. வாங்க, இந்த மாற்றத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த கேள்விய பாருங்க. ஒரு வருஷத்துக்கு எண்பது லட்சம் மெடிக்கல் ஆர்டர்ஸ். யோசிச்சு பாருங்க, எண்பது லட்சம். இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. ஒவ்வொரு ஆர்டருக்கு பின்னாலேயும் ஒரு மனுஷனோட உயிர் இருக்கு. இவ்ளோ பெரிய, இவ்ளோ சிக்கலான ஒரு சிஸ்டமை எப்படிங்க அப்டேட் பண்றது? இதுதான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
சரி, இப்போ நாம இந்த டீலோட மையப்புள்ளிக்கு வருவோம். இது ஏதோ ஒரு சாதாரண கான்ட்ராக்ட் கிடையாதுங்க. இங்கிலாந்தோட ஹெல்த் செக்டார்ல ஒரு புது அத்தியாயத்தோட தொடக்கம் இது. ஒரு முழு நாட்டோட சுகாதார அமைப்போட தலையெழுத்தையே மாத்தி எழுத போற ஒரு முயற்சி. அந்த பெரிய நியூஸ் என்னன்னா, இங்கிலாந்தோட ஹெல்த் சிஸ்டத்தோட லைஃப் லைனே சொல்லலாம், அந்த N H S supply chain நம்ம இந்திய டெக் ஜாம்பவானான T C S கூட பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இந்த ஒரு கூட்டணி தான் நம்ம பார்க்க போற இந்த முழு மாற்றத்துக்கும் ஃபவுண்டேஷன்.
ஓகே, இந்த என்ஹெச்எஸ் சப்ளை செயின் சொல்றோமே, அது அப்படின்னா என்ன? அது வெறும் ஒரு டிபார்ட்மெண்ட் பேரா? இல்லவே இல்ல. அது ஒரு நாட்டோட ஹெல்த் சிஸ்டத்தோட பேக் போன். வாங்க, அது ஏன் அவ்ளோ முக்கியம்னு பார்க்கலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஹார்ட் சர்ஜரிக்கு தேவைப்படுற சின்ன ஊசிலேருந்து ஒரு கிராமத்து கிளினிக்குக்கு வேண்டிய சாதாரண பேண்டேஜ் வரைக்கும் எல்லாத்தையும் கரெக்ட் டைமுக்கு கரெக்ட் இடத்துக்கு கொண்டு சேர்க்கறது தான் இவங்களோட வேலை. இது நிஜமாவே ஒரு உயிரை காப்பாத்துற லாஜிஸ்டிக்ஸ் சேலஞ்ச்.
இப்போ இந்த சிஸ்டமோட சைஸ பாருங்க. ஜஸ்ட் இமேஜின், ஆயிரம் சப்ளையர்ஸ்க்கு மேல.
ஒரு வருஷத்துக்கு எண்பது லட்சம் ஆர்டர்ஸ்.
பதினேழாயிரத்துக்கும் அதிகமான டெலிவரி லொகேஷன்ஸா பாருங்க. இதெல்லாம் வெறும் நம்பர்ஸ் இல்ல. இது ஒரு நாட்டோட ஹெல்த் சிஸ்டம் எவ்ளோ பிரம்மாண்டமா இயங்கிட்டு இருக்குன்றதுக்கான ஒரு சாட்சி.
சரி, இவ்ளோ பெரிய ஒரு மெஷினை ரன் பண்ணுனா அதுக்கு எந்த மாதிரி டெக்னாலஜி ஃபியூவல் தேவைப்படும்? இந்த பெரிய சேலஞ்ச T C S எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல மூணு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. ஒன்னு, பழைய அவுடேட்டட் சிஸ்டம்ஸ தூக்கி போட்டுட்டு ஒரு புத்தம் புது மாடர்ன் சப்ளை செயின் E R P சொல்யூஷனை கொண்டு வருவாங்க. ரெண்டாவது, எல்லாத்தையும் கிளவுடுக்கு மாத்துவாங்க. அதாவது எல்லாமே ஆன்லைன்ல செக்யூரா இருக்கும். மூணாவது, ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு இந்த மொத்த சிஸ்டத்தையும் இன்னும் ஸ்மார்ட்டா, இன்னும் வேகமா வேலை செய்ய வைப்பாங்க.
சரி, இதனால என்ன ரிசல்ட் கிடைக்கும்? முதல்ல, புதுசா வர்ற மருந்து, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப வேகமா கிடைக்கும். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதிகமாகும். திடீர்னு ஒரு வெள்ளம், புயல் வந்தா கூட சப்ளை செயின் பாதிக்கப்படாத அளவுக்கு சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகும். மொத்தத்துல சொல்லணும்னா, இது ஒரு complete three sixty degree improvement.
இப்ப N H Sல இருந்து ஒரு அதிகாரி என்ன சொல்றாருன்னு கேளுங்க. இந்த மாற்றம் எங்களோட ஆபரேஷன்ஸையும் சர்வீஸையும் பெரிய அளவுல இம்ப்ரூவ் பண்ணும். இதோட அல்டிமேட் கோல் டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள ஒரு பில்லியன் பவுண்ட் பணத்தை மிச்சப்படுத்துறது. நினைச்சு பாருங்க, இது மக்களோட வரி பணம்.
ஆமா, நீங்க கேட்டது சரிதான். ஒரு பில்லியன் பவுண்ட்ஸ், அதாவது ஆயிரம் மில்லியன் பவுண்ட்ஸ். இது சும்மா ஒரு நம்பர் கிடையாதுங்க. ஒரு நாட்டோட ஹெல்த் பட்ஜெட்லயே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமௌண்ட் இது. இந்த டீலோட உண்மையான வேல்யூ இந்த நம்பர்ல தான் இருக்கு.
ஓகே, இவ்ளோ பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை செய்ய போற அந்த கம்பெனி யாரு? இப்போ இந்த மேஜிக்கை செய்ய போற அந்த டெக் பவர் ஹவுஸ், அதாவது டிசிஎஸ் பத்தி கொஞ்சம் பார்க்கலாம்.
டிசிஎஸ்ல இருந்து ஒரு அதிகாரி சொல்றத பாருங்க. நாங்க யூகேல ஐம்பது வருஷத்துக்கு மேல இருக்கோம். இப்போ இன்னும் ஐயாயிரம் புது வேலை வாய்ப்புகளை இங்க உருவாக்க போறோம் கமிட் பண்ணிருக்கோம்னு சொல்றாரு. சோ அவங்களோட ரூட்ஸ் அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
எப்பவுமே ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் டிசிஎஸோட குளோபல் ஸ்டோரியும். ஒரு பக்கம் யூகேல என்ஹெச்எஸ் மாதிரி ஒரு மெகா டீல் பிடிச்சு பயங்கரமா வளர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அவங்க சொந்த நாடான இந்தியால ஜாப் டெர்மினேஷன் புகார்கள்ல சிக்கி லீகல் பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு பெரிய குளோபல் கம்பெனியோட காம்ப்ளெக்ஸான ரியாலிட்டி.
சரி, இது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அப்புறம் இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? இந்த பார்ட்னர்ஷிப் ஏன் அவ்ளோ முக்கியம்?
சிம்பிளா மூணு பாயிண்ட்ல சொல்லலாம். முதல்ல பேஷண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் சப்ளைஸ் எல்லாம் இனிமே இன்னும் சீக்கிரமா நம்பிக்கையா கிடைக்கும். ரெண்டாவது, என்ஹெச்எஸ்க்கு அவங்களோட சிஸ்டம் மாடர்ன் ஆகும், கூடவே ஒரு பில்லியன் பவுண்ட்ஸ் சேவ் பண்ண முடியும். மூணாவது, டெக் உலகத்துக்கு ஒரு அரசாங்கமும் ஒரு பிரைவேட் கம்பெனியும் சேர்ந்தா எவ்ளோ பெரிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாங்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள்.
கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். நம்மளோட பொது சேவைகள் எல்லாம் இப்போ பெரிய பெரிய டெக் கம்பெனிகளை சார்ந்திருக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதனால புது புது இனோவேஷன்ஸ் வருது, ரொம்ப நல்லது. ஆனா இந்த கம்பெனிகளை எப்படி நாம பொறுப்பேற்க வைப்பது? அதாவது இனோவேஷனுக்கும் அக்கவுண்டபிலிட்டிக்கும் நடுவுல இருக்கிற அந்த பேலன்ஸை நாம எப்படி கொண்டு வருவது? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.